Guys, welcome to Therinja vishayam. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம். மினி ஃபேஷியல் மாதிரி மினி பெடிக்யூர் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் மூணே மூணு தான். ஒன்று வந்து லெமனு, இன்னொன்று ஷாம்பு, இன்னொன்று வாஸ்லின். ரொம்ப சூடாகவும் இல்லாமல், ரொம்ப பச்சை தண்ணியாக இருக்க மாதிரி இல்லாமல், ஓரளவுக்கு சூடாக இருக்க தண்ணியில் காலை நல்லா டிப் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் ஷாம்பு போட்டு நல்லா சோக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் லெமன் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த லெமனில் நல்லா வெறும் கால்லேயே நல்லா ஸ்க்ரப் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக ஷாம்பு போட்டு மறுபடியும் அதில் நல்லா ஸ்க்ரப் பண்ணணும். அதுக்கப்புறம் பெடிக்யூருக்குன்னு தனியாக ப்ரஷ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ப்ரஷ்லேயே வந்து நல்லா ப்ரஷ் பண்ணிங்கன்னா வெடிப்பு இருக்க இடம், அப்புறம் நெயில்ஸு, அப்புறம் கால் விரல் சந்து, அதிலலாம் வந்து நல்லா ப்ரஷ் பண்ணிங்கன்னா ரிசல்ட் கொடுக்கும். அதுக்கப்புறம் ஒரு 2 to 3 minutes பண்ணால் போதும். இந்த மாதிரி 15 டேஸ் ஒன்ஸ் பண்ணிங்கனாலே போதும், கால் வெடிப்புலாம் வரவே வராது. அதுக்கப்புறம் நெயில்ஸு சந்துலலாம் மண் மாதிரிலாம் போயிடும் இல்லையா, அந்த மாதிரிலாம் கூட இருக்காது. செகண்ட் திங், நமக்கு வந்து மெட்டி போட்டு போட்டு அந்த இடம் ஒரு மாதிரி டைட்டாகி அந்த இடமே வந்து பதிஞ்சு போன மாதிரி இருக்கும். இது பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா அதெல்லாம் இருக்காது. நமக்குன்னு ஒரு 10 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணுறதுல தப்பு இல்லை இல்லையா? அந்த 10 நிமிஷத்தில் வீட்டில் இருக்க பொருள் வச்சு தானே நம்ம பண்ண போகிறோம். எலுமிச்சை பழம், ஷாம்பு, இது ரெண்டு எப்பவுமே நம்ம வீட்டில் இருக்கும். அதை வச்சு இதை பண்ணிகிட்டே வாங்க, நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். காலும் வந்து குதிங்கால் வலி அதெல்லாம் கூட இருக்காது. அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிவிட்டு நெயில் கொஞ்சம் ஊறி இருக்குன்றதுனால இந்த டைமில் கட் பண்ணால் வலிக்காது, நகமும் உடையாமல் வரும்ன்றதுனால இந்த டைமில் கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா கால் இப்படி தான் இருக்கும் ஃபுல்லாக. பாருங்கள், நல்லா வெடிப்புலாம் போயிடுச்சு. கால் அந்த வெடிப்புக்கு நடுவில் இருக்க அந்த அழுக்கு கூட இருக்காது. அந்த அளவுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும் இது. அதுக்கப்புறம் மாய்ஸ்சரைசர் காலுக்கு போடுறதுக்காக வாஸ்லின் கொஞ்சமாக எடுத்து ரெண்டு கால்லையும் வந்து அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஒரு மசாஜ் மாதிரி பாதத்துலேருந்து ஃபிங்கர்ஸ் வரைக்கும் நல்லா மசாஜ் கொடுத்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப ப்ரைட்டாக இருக்கும் கால். ஆக்சுவலாக இது பண்ணும் போது எனக்கு அவ்வளோ ரிலாக்ஸேஷனாக இருந்தது. என் பாப்பாவுக்கு தான் ரொம்ப thank பண்ணோம். அவங்க தான் ரொம்ப பொறுமையாக எல்லாம் பண்ணிவிட்டாங்க. ரொம்ப அழகாக பண்ணியிருந்தா. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.